ஒரு வட்டத்தின் மைய கோணம் என்ன, அதுதான் கொஸ்டின். ஒரு வட்டத்தை போட்டாச்சு, ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஒரு வட்டத்தை முதல்ல 4 பாகங்களாக பிரிங்க, சம பாகங்களாக பிரிங்க. ஒரு வட்டத்தை 4 சம பாகங்களாக பிரிக்கும் பொழுது இதை பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது? ஒரு செங்கோண முக்கோணம் மாதிரி தெரியுது. செங்கோண முக்கோணத்தின் கோணம் என்ன? 90 டிகிரி. அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, கால் வட்டத்தின் கோணம் என்னன்னு கேட்டால் 90 டிகிரி. கால் வட்டத்தின் கோணம் என்னன்னு கேட்டால் 90 டிகிரி. ஆனால் நமக்கு கொஸ்டின் ஒரு வட்டத்தின், முழு வட்டத்தின் மைய கோணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு கால்வட்டம், இது ஒரு கால்வட்டம், இதுவும் 90 டிகிரியாக தான் இருக்கும். இது ஒரு கால்வட்டம், இதுவும் 90 டிகிரியாக தான் இருக்கும், இதுவும் 90 டிகிரியாக தான் இருக்கும். நான்கையும் கூட்டினா ஒரு வட்டத்தின் மைய கோணம் கிடைக்கும். நான்கையும் கூட்டினா என்ன ஆன்சர் வரும்? 360. அப்போ அவங்க வேற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு வட்டத்தின் மைய கோணம் கேட்டிருக்காங்க. அரை வட்டத்தின் மைய கோணம் என்னன்னு கேட்டால் அரை வட்டம் இவ்வளோ தான், பாதிக்கு மேலே. அப்போ ரெண்டு 90 டிகிரியை நம்ம கூட்டினோம்னா 180 டிகிரி கிடைக்கும். இதுதான் அரை வட்டத்தின் மைய கோணம். ஒரு நேர்கோட்டின் கோணம் என்னன்னு கேட்குறாங்க. நேர்கோட்டின் கோணம் என்னன்னு கேட்டால் நேர்கோடு, ரெண்டு கால்வட்டம் சேர்ந்தது ஒரு நேர்கோடு. இந்த நேர்கோடு அப்போ எடுத்துக்கிட்டோம்னா 90 டிகிரி, 90 டிகிரி, 180 டிகிரி. இதெல்லாம் மறக்கவே கூடாது. அடிக்கடி TNPSCயில் காம்படேட்டிவ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின்கள், மறந்துடவே கூடாது. ஒரு வட்டத்தின் மையக்கோணம் 360 டிகிரி, ஒரு கால் வட்டத்தின் மையக்கோணம் 90 டிகிரி, ஒரு அரை வட்டத்தின் மையக்கோணம் 180 டிகிரி, ஒரு நேர்கோட்டின் கோணம் 180 டிகிரி. ஒரு முக்கால் வட்டம், மூன்று பாகங்களை ஒரு பாகத்தை தள்ளிட்டோம்னா மூன்று முக்கால் வட்டத்தின் கோணம் வந்து 270 டிகிரி. அவ்வளோதான். இதை வச்சே ஆன்சரை நம்ம பண்ணிடலாம்.